இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி யார் சோஷியல் மீடியாவில் அடி வாங்க போகிறாங்க?
ஓ இவரா, ஐயோ நடிப்பு அரக்கனாச்சே இவர். ஸோ அவரோட ராசியே தான் ஃபஸ்ட்டு அடி, தனுசு ராசி. இவர் அடிக்கடி சொல்லுவார், ஈவன் நேரில் போய் மீட் பண்ண போவோம் சொல்லுவார், சார் நான் தனுசு ராசி சார், பூரோட நட்சத்திரம் சார், நான் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் மாதிரிலாம் நல்லா நடிக்கிறேன் சார், அவங்கள விட நல்லாவே நடிப்பேன் சார் அப்படிலாம் பயங்கரமாக பேசுவாங்க. இந்த உதார் விட்டு அடி வாங்குறதுல இவங்க தான் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கார் பார்த்தீங்கன்னா, எதையுமே பிரம்மாண்டமாக பேசுறது. உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு கணக்கில் உங்கள் அக்கா மக்கா கணக்கு தான் தெரியுங்களா. பேசணும்னு வச்சோங்களேன் அப்படியே வாய்க்கிலேயே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி அநியாயத்துக்கு பேசி அடி வாங்குவார். ஸோ அதனால் தனுசு ராசிக்காரங்க சும்மா ஏதோ பேசுறதுன்ட்டு பேசாமல் மேட்ருக்கு வாடா அப்படின்னு கவுண்டர் பண்ணி சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கரெக்டான விஷயத்துக்கு வந்துட்டு டக்குன்னு முடிச்சிருங்க, இல்லாட்டி தேவையில்லாமல் அடி வாங்குவீங்க. ஸோ தனுசு ராசி மக்களே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. இது டாக்டர் திவாகர் என்கிற நடிப்பு அரக்கனுக்கும் பொருந்தும். பிக் பாஸ்லாம் சேர்ந்தால் மட்டும் போதாது, மண்டக்குள்ள மூளையும் வளரணும், சரிங்களா. அடுத்த ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசி வந்து பார்த்தீங்கன்னா பேச மாட்டாங்க நார்மலாகவே. பட் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்துட்டு பொய் பேசுகிறது அப்படிங்கிறது வந்துட்டு இவங்களுக்கு ஒரு அழகான கலையாக வரும். என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசியில் வந்து சனி பகவான் அப்படிங்கிறது மூலத்திரிகோண ஆட்சி அப்படிங்கிறது வருவாங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டாம் இடத்துலையும் சனி பகவான் போய் வாக்குஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க பேசுகிற பொய்யாலேயே வந்துட்டு சோசியல் மீடியாவில் அநியாயத்துக்கு அடி வாங்குவாங்க. இந்த சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க, நான் இன்னும் முரட்டு சிங்கிளாகவே இருக்கேங்க, நான் உங்களை லவ் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒருத்தர்கிட்ட சொல்லாமல் ஊரில் இருக்கிற எல்லா பொண்ணுக்கிட்டையும் சொல்லுவாங்க. இதில் கொடுமை என்னென்னா, கல்யாணம் ஆகாத ஒரு பாட்டிக்கிட்டையும் இவங்க போய் நீங்கள் பியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதான் ரொம்ப கொடூரமாக இருக்கும். கடைசியில் அந்த பாட்டி கையாலே வந்துட்டு பயங்கரமாக அடி பின்னு பின்னு பின்னிடுவாங்க. ஸோ அதுவும் எங்கே நடக்கும்னா சோசியல் மீடியாவிலே சண்டை நடக்கும், ஓகேங்களா. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் போய் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலெலாம் சேட்டிங் பண்ணுறதுலாம் வேணாம், சரிங்களா. சம்மத்தியாக விழுகும். அவங்க வீட்டுக்காரர் மிலிட்ரிலேருந்து துப்பாக்கி வச்சு சுடுவார் அங்கேருந்து, கவனம். அடுத்த ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி. இந்த மீன ராசியை வந்துட்டு சோசியல் மீடியாவில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த ராசிக்கு நாலு குடையவர் ஏழு குடையவர் தான் புதன். புதன் தான் சோசியல் மீடியாக்குரிய முக்கியமான காரணகர்த்தா. இந்த புதன் வந்துட்டு இப்போ இவங்க ஜென்ம சனி நடக்கிற காலகட்டமாக இருக்கிறனால இவங்க வந்துட்டு சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க போய் அதுவே வந்துட்டு ஏன் நாங்கள் சாப்பிட மாட்டோமா, நீ கேட்டால் தான் சாப்பிடுவியா அப்படின்னு எதிர்த்தரப்பில் அநியாயத்துக்கு கேள்வி கேட்குறவன்ட்ட மாட்டிக்கிட்டு செம்மையாக போட்டு பழக்க போகிறாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் சாட் பண்ணுறீங்கன்னா ஒழுங்காக சாட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சாப்பிட்டீங்களா பிடிச்சிங்களான்னு அந்நிய நம்பி மாதிரிலாம் கேட்கக்கூடாது, ஓகே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி. இந்த சிம்மராசிக்கு சோசியல் மீடியாவில் வந்துட்டு எப்படி பேசுறதுன்னே தெரியாது. அப்படியே பேசினாலும் ஃப்ளர்ட்டிங் பண்ணுற மாதிரியே பேசுவாங்க. அதுலேயும் இந்த ஜென்ஸ் கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவராக வந்து வசனம் பண்ணுவாங்க. ஹாய் டியூட் how you அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டைலாக பேசுவாங்க. பேசிட்டே கடைசியில் அவங்களே மொக்க வாங்குற பார்ட்டியாக இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ராசிக்குள்ளே கேது இருக்கார். நீங்கள் ஸ்டைலாக ஷார்ட்டாக பேசுன்னு சொல்லி போட்டு கொரியன் பாய் சீரீஸில் சண்டை போடுற மாதிரி போய் நுடிஞ்சிடும், பார்த்துக்கோங்க, கவனம்.
ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட கம்பேர் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரங்க இவங்க மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. ஸோ அதெல்லாம் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.